Three, start. Vanni mainthan TikTok நிறுவனத்தின் மனமார்ந்த நன்றிகள்.
தர்மபுரம் ஆரம்ப பாடசாலை மாணவர்கள் ஆறு பேருக்கு இந்த மிதிவண்டிகள் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான உதவினை வழங்கியவர்கள் சுவிஸில் உள்ள ராசா அண்ணா அவர்கள் மற்றும் என் பிரதீபா அவர்கள் வழங்கிய துவிச்சக்கர வண்டிகளை இந்த ஆறு மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ராசா அண்ணா அவர்கள் நான்கு மிதிவண்டிகளும் என் பிரதீபா அவர்கள் இரண்டு மிதிவண்டிகளும் வழங்கி வைத்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் மொத்தமாக ஆறு மிதிவண்டிகள் தர்மபுரம் ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. நான்கு பெண் மாணவிகள், இரண்டு ஆண்கள் உள்ளிட்ட ஆறு பேருக்கு இந்த மிதிவண்டி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் இணைந்து தங்கள் பேரான ஆதரவை வழங்கிய உங்கள் இருவருக்கும் எமது நன்றிகள், பாராட்டுக்கள். நன்றி அண்ணாக்கள்.
வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற வன்னிமைந்தன் அவர்களுக்கும் இந்த எங்களுடைய பாடசாலையில் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கின்ற மாணவர்கள் கல்வியிலே இடர்படுகின்ற, அதாவது போக்குவரத்து பிரச்சனை காரணமாக பாடசாலைக்கு ஒழுங்காக வருவதில்லை, இப்படியான சிக்கல்கள் இருந்தது. ஆகவே அவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு ஒரு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்ற எண்ணப்பாடோடு இருந்தபோது எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய உப செயலாளருடைய அனுசரணை எங்களுக்கு கிடைத்தது. செந்தீபனுடைய அனுசரணையின் அடிப்படையில் வன்னிமைந்தன் டிக்டாக் நிறுவனத்தின் இயக்குநரோடு தொடர்பு கொண்டு அவர் ஒரு பெரிய கைங்கரியத்தை இந்த வன்னி பிரதேசத்தில் இருக்கின்ற கற்றலிலே பின்தங்கிய மாணவர்களுக்கு அல்லது கற்றலிலே ஆர்வமுள்ள மாணவர்களை கான இந்த போக்குவரத்து உதவிகளை வழங்கும் வகையிலே துவிச்சக்கர வண்டியை வழங்கி வருகின்றார் என்ற தகவல் கிடைத்து அவர்களோடு தொடர்பு கொண்ட போது எங்களுடைய 6 மாணவர்களுக்கு இப்படியான ஒரு வசதியை அவர் ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். அதற்காக வெளிநாட்டிலே இருக்கின்ற பல்வேறு உறவுகள் அவருக்கு கரம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் குறிப்பாக பிரான்ஸ் நாட்டை இருக்கும், அதே போல சுவிஸை சேர்ந்த
ராசா ராசா ராசா.
ராசா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இந்த மாணவர்களுடைய போக்குவரத்தை மேம்படுத்தி அவர்களுடைய கல்வியிலே அவர்கள் எதிர்காலத்திலே சிறப்பாக வழங்குவதற்கு உங்களுடைய அந்த துவிச்சக்கர வண்டி நிச்சயமாக உதவும் என்று நம்புகிறேன். ஆகவே பொருத்தமான மாணவர்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். நிச்சயமாக அவருடைய கல்வியிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு உங்களுடைய சிறிய உதவி பேருதவியாக இருக்கிறது. ஆகவே உங்கள் எல்லோருக்கும், குறிப்பாக வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்திற்கும் அவருக்கு உதவி செய்த எல்லோருக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளையும் பாடசாலை சமூகம் சார்பிலே தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.